உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தகவல் தெரிந்தால் உடன் அறிவிக்கவும். இளைஞர்களுக்கு மற்றுமொரு எச்சரிக்கை. கொழும்பில் கார் விபத்தை ஏற்படுத்திய பிரபல நடிகை. நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின்னர் கொட்டி தீர்க்கப் போகும் பலத்த மழை. தென்னிலங்கையில் நடந்த பரபரப்பு. வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட பெண். கனடா வெளியிட்ட காணொளியால் சீற்றத்தில் ட்ரம்ப்.
இனி விரிவான செய்திகள்.
பிரமிட் திட்டம் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெரும் வருமானம் ஈட்டுவதற்காக பிரமிட் திட்டத்தை இயக்கி ஊக்குவித்த தனியார் நிறுவனம் தொடர்பாக போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணைகளை நடத்திய நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு 23/10/2025 அன்று 7 சந்தேக நபர்களை கைது செய்தது. இவர்கள் ரட்மலானி, பன்னிப்பட்டிய, கல்நேவ, கோகந்தர, பெராதினிய மற்றும் கொழும்பு 4 ஆகிய இடங்களில் வசிப்பவர்கள் மற்றும் 40 முதல் 64 வயதிற்குட்பட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது. பிரமிட் திட்டம் என்பது தனிநபர்களை ஆட்சேர்ப்பு செய்வதன் மூலம் அல்லது பங்கேற்பாளர்களின் பங்களிப்புகளை அதிகரிப்பதன் மூலம் நன்மைகளை வழங்கும் ஒரு திட்டம். அத்தகைய திட்டங்களை வழங்குதல், ஊக்குவித்தல், விளம்பரப்படுத்துதல், நிதியளித்தல் அல்லது இயக்குதல் போன்ற எந்த வகையிலும் உதவிகளை செய்யும் நபர்கள் அபராதம் மற்றும் சிறை தண்டனை உள்ளிட்ட சட்டப்பூர்வ தண்டனைகளுக்கு உட்பட்டவர்கள். அத்தகைய வணிகம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையம் அல்லது இலங்கை மத்திய வங்கிக்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பில் கார் விபத்தை ஏற்படுத்திய பிரபல நடிகை ஆயிஷா திசாநாயக்க வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கடந்த 20ஆம் தேதி காலை 11 மணியளவில் பத்ரமுல்லையில் உள்ள வாட்டர்ஸ் எட் ஹோட்டல் கார் நிறுத்துமிடத்தில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் 26 மற்றும் 37 வயதுடைய 2 பெண்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். காயமடைந்த பெண்களில் ஒருவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையிலும் மற்றொருவர் ஜெயவர்த்தனபுர பொது மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். நடிகை ஆயிஷா திசாநாயக்க ஓட்டிச் சென்ற car Waters Edge hotel car நிறுத்துமிடத்தில் திடீரென பின்னோக்கி சென்று 2 பெண்கள் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் ஹோட்டலில் பணிபுரியும் 2 ஊழியர்கள் பலத்த காயமடைந்தனர். இதேவேளை ஒரு பெண்ணின் முதுகெலும்பு மற்றும் ஒரு பெண்ணின் கால்களும் பலத்த சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் விபத்தை ஏற்படுத்த காரணமாக காரை ஓட்டி வந்த நடிகையும் மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறி 1990 ஆம்புலன்ஸில் ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் குறித்த நடிகை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரான நடிகை கடந்த 23ஆம் தேதி ஹங்கோடவில நீதிவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
விபத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணிற்கும் 2,50,000 ரூபாய் பணமும் வழங்க நடிகை ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்கு எதிர்வரும் 29ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வுத்துறை எதிர்வு கூறியுள்ளது. வானிலை ஆய்வுத்துறையின் கூற்றுப்படி மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு, வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இலங்கையின் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் வடகிழக்கே அமைந்துள்ள குறித்த காற்றழுத்த பகுதி மேலும் தீவிரமடைந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் அதிகாலை 5 மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து வடகிழக்கே சுமார் 850 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்த இந்த குறைந்த காற்றழுத்த பகுதி இன்று தென்கிழக்கு மற்றும் அதையொட்டிய மத்திய வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இந்த அமைப்பு நாளைய தினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஞாயிற்றுக்கிழமை சூறாவளி புயலாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பேருவளையில் வெள்ளை வேனில் முகமூடி அணிந்த ஒரு குழுவினரால் தனது மனைவியை கடத்திய கணவர் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கடத்தப்பட்ட பெண்ணின் தாய் சம்பவம் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். பேருவளை கரந்தகுட தினாவத்தியை சேர்ந்த பெண் ஒருவரே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளார். தனது கணவருடனான தகராறு காரணமாக தனது மகள் பல மாதங்களாக தனது வீட்டில் தங்கியிருப்பதாக கடத்தப்பட்ட பெண்ணின் தாயார் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கடந்த 21ஆம் தேதி இரவு 11 மணியளவில் மகளின் கணவர் மற்றொரு குழுவோடு வந்து தனது மகளை வலுக்கட்டாயமாக வேனில் இழுத்து சென்றதாக அவர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அங்கு வந்த குழு முகமூடி அணிந்திருந்ததாகவும் அவர்களிடம் கைத்துப்பாக்கி மற்றும் கத்தி இருந்ததாகவும் கடத்தப்பட்ட பெண்ணின் தந்தை போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக வடக்கு களுத்துறையின் பெல்புல பகுதியில் உள்ள சந்தேக நபரின் கணவரின் வீட்டை போலீசார் சோதனை நடவடிக்கையினை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி கனடா மீது விதித்துள்ள வரிகளால் தொடர்ந்தும் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் போக்கு அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் வரி விதிப்பு தொடர்பில் கனடா வெளியிட்டுள்ள காணொலி ஒன்று ட்ரம்பை ஆத்திரமடைய வைத்துள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாண அரசு சமீபத்தில் பிரசார காணொலி ஒன்றை வெளியிட்டது. அந்த காணொலியில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியான டொனால்ட் ரீகன் வரி விதிப்பு தொடர்பில் வானொலியில் ஆற்றிய உரை ஒன்று இடம்பெற்றுள்ளது. அந்த உரையில் வெளிநாடொன்றிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது வரி விதிப்போம் என ஒருவர் கூறுவாரானால் பார்ப்பதற்கு அது நாம் அமெரிக்காவின் தயாரிப்புகளையும் வேலைகளையும் பாதுகாப்பதற்காக எடுக்கும் நடவடிக்கை போல் தோன்றும்.
ஆனால் காலப்போக்கில் அது ஒவ்வொரு அமெரிக்க பணியாளரையும் நுகர்வோரையும் பாதிக்கும். அதிக வரிகள் விதித்தல் மற்ற நாடுகள் பழிவாங்கும் நடவடிக்கை மேற்கொள்ள வழிவகை செய்யும். அதனால் வர்த்தக போர்கள் உருவாகலாம் என்று ரீகன் கூறியுள்ளார். ஆனால் அந்த காணொலி ட்ரம்பை ஆத்திரமடைய செய்துள்ளது. அந்த காணொலி குறித்து ரீகன் அறக்கட்டளை அறிக்கை வெளியிட்டுள்ளதாகவும் அதில் கனடா போலியான ஒரு காணொலியை மோசடியாக பயன்படுத்தியுள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தனது சமூக ஊடக பக்கத்தில் இந்த விடயம் குறித்து செய்தியொன்றை வெளியிட்ட ட்ரம்ப், அது அமெரிக்க நீதிமன்றங்களின் முடிவுகளின் தலையிடுவதற்காக கனடா வெளியிட்டுள்ள விளம்பரம் என்றும் வரிகள் தேசிய பாதுகாப்பிற்கும் பொருளாதாரத்திற்கும் மிக முக்கியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தகவல் தெரிந்தால் உடன் அறிவிக்கவும். இளைஞர்களுக்கு மற்றுமொரு எச்சரிக்கை. கொழும்பில் கார் விபத்தை ஏற்படுத்திய பிரபல நடிகை. நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின்னர் கொட்டி தீர்க்கப் போகும் பலத்த மழை. தென்னிலங்கையில் நடந்த பரபரப்பு. வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட பெண். கனடா வெளியிட்ட காணொலியால் சீற்றத்தில் ட்ரம்ப்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.